நீதிபதி GR Swaminathan தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தீபம் ஏற்றப்படாத நிலையில் திருப்பரங்குன்றத்தில் பாஜக மற்றும் இந்து முன்னணி நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட 13 இந்து முன்னணி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது பற்றி விவரங்களை சொல்லுங்க.
மோகன் வணக்கம். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் கோவிலில் முருகனின் 6 படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் நேற்று கார்த்திகை தீபமானது மலை உச்சியில் உள்ள உச்சி பிள்ளையார் கோவிலில் மாலை 6 மணிக்கு ஏற்றப்பட்டது. இதற்கு 2 நாட்களுக்கு முன்பாக மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்ச் அமர்வு நீதிபதி GR Swaminathan வழங்கிய தீர்ப்பில் 6 மணிக்கு பழைய இடத்தில், அதாவது தர்காவுக்கு அருகில் உள்ள தீபம் ஏற்றும் இடத்தில் ஏற்ற வேண்டும் என்று தீர்ப்பானது வழங்கப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்பை தொடர்ந்து அறநிலைத்துறை எந்தவித நடவடிக்கையும் நேற்று எடுக்கப்படவில்லை. நேற்று 6 மணி அளவில் உச்சிப்பிள்ளையார் அருகில் உள்ள வழக்கமாக தீபம் ஏற்றும் இடத்திலேயே தீபம் ஏற்றப்பட்டது. அந்த தீபத்திற்கு 400 லிட்டர் நெய், 350 மீட்டர் காடா துணியை போன்றவை பயன்படுத்தப்பட்டு ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை 6 மணி அளவில் இந்து முன்னணி அமைப்பினர் மற்றும் இந்து அமைப்பினர் அனைவருக்கும் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டிக்க மிகுந்த போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. மாவட்ட கண்காணிப்பாளர், தென்மண்டல IG ஆகியோர் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்து அவர்களை தடுத்து நிறுத்தினர். அதை மீறி மலையில் செல்லும் பாதையில் சில இந்து முன்னணியினர் பேரிகார்டுகளை தள்ளிவிட்டும் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தி மேலே வந்த இந்து அமைப்பினர் தடுத்து நிறுத்தி மீண்டும் கீழே இறக்கிவிட்டனர். இறக்கிவிட்ட பொழுது நேற்று முழு மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் அவர்கள் திருப்பரங்குன்றம் பகுதியில் 144 தடை உத்தரவு பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு முழுவதுமே மிகுந்த பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. இதனால் பரபரப்பு ஏற்பட்ட திருப்பரங்குன்றம் பகுதியில் இதனைத் தொடர்ந்து இந்து அமைப்பினர் சுமார் 13 பேர் இன்று காலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பாதுகாப்பு பணியில் இன்று காலை வரை இப்பொழுது வரை காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் நீதிபதி GR Swaminathan கொடுத்த தீர்ப்பின் அடிப்படையில் 6 மணிக்கு தீபம் ஏற்ற வேண்டும் அல்லது 6:05க்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்று தெரிவித்திருந்தார். இதனை கண்டித்து இந்து முன்னணியினர், இந்து அமைப்பினர் ஆர்ப்பாட்டம் தொடர்ந்தனர். இதனைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் பகுதி 144 தடை உத்தரவு பிறப்பித்ததன் அடிப்படையில் இந்த பகுதி முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்து அமைப்பினர் 13 பேர் கைது செய்யப்பட்டு அவர்கள் காவல் நிலையத்தில் இருக்கிறார்கள். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.